வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தேர்தலில் நடந்த எதிர்பாராத விடயம், அனுர தரப்பு வெளிப்படை. வெற்றியை வாழ்த்திய இந்தியா, விரைவில் ஜனாதிபதியின் இந்திய பயணம். நாடாளுமன்ற தேர்தல் வரலாற்றில் விஜித ஹேரத் புதிய சாதனை. தேர்தல் கடமையில் இருந்தபோது உயிரிழந்த போலீஸ் அதிகாரி, உயர் மரியாதையுடன் இறுதிக் கிரியைகள். நாடாளுமன்றத்திற்கு தெரிவானவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்த அங்கஜன். இலங்கை நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ள இருபது பெண் உறுப்பினர்கள். தமிழரசுக் கட்சியின் தேசிய பட்டியலுக்கு முக்கிய ஆலோசனை. தொடர்வென விரிவான செய்திகள். இந்த ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் இவ்வளவு நாடாளுமன்ற ஆசனங்களை எதிர்பார்க்கவில்லை என மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். பெலவத்தையில் அமைந்துள்ள மக்கள் விடுதலை முன்னணியின் தலைமையகத்தில் வைத்து அவர் நேற்று இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் அவர் தெரிவித்துள்ளதாவது, நாங்கள் பெற்ற வெற்றியின் கனத்தை நாங்கள் புரிந்து கொள்கின்றோம். மக்கள் எங்கள் மீது அதிக நம்பிக்கை வைத்துள்ளனர். அதை நாம் பாதுகாக்க வேண்டும். நாட்டின் பலமான அரசியல் கட்சிகளை தோற்கடித்து இந்த வெற்றியை பெற்றோம். பழைய அரசியல் முடிந்துவிட்டது. மக்கள் அந்த சகாப்தத்தை முடித்து விட்டார்கள். பல்வேறு சலுகைகளுடன் குடும்ப கட்டுப்பாட்டில் இருந்த அரசியல் இப்போது முடிந்துவிட்டது. சாதாரண மக்கள் நமது பயன்பாட்டை புரிந்து கொண்டதால் கிடைத்த வெற்றி இது. சவால்களை வெல்வதற்காகவே தவிர இந்த பலத்தை பயன்படுத்த மாட்டோம் என்றும் தெரிவித்துள்ளார். இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஷா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து தேர்தல் வெற்றிக்கு இந்திய நாட்டின் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியை சந்தித்து தமது வாழ்த்துக்களை அவர் பரிமாறிக்கொண்டார். சக ஜனநாயக நாடாக இந்தியா மக்களின் ஆணையை வரவேற்கின்றது என்றும் இலங்கை மக்களின் நலனுக்காக இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்த உறுதி பூண்டுள்ளது என்றும் இதன்போது சந்தோஷ் ஷா தெரிவித்துள்ளார். இலங்கையின் வரலாற்றில் விகிதாசார பிரதிநிதித்துவம் அறிமுகப்படுத்தப்பட்டதன் பின்னர் தனிக்கட்சியொன்று மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை பெற்றிருப்பது இதுவே முதல் தடவையாகும். இந்த நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தமது முதலாவது உத்தியோகபூர்வ பயணத்தை மேற்கொண்டு இந்தியாவுக்கு செல்வார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று அரசாங்க தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கையில் நாடாளுமன்ற தேர்தல் வரலாற்றில் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் விஜித ஹேரத் அதிகூடிய விருப்பு வாக்குகளை பெற்று சாதனை படைத்துள்ளார்.
கம்பகா மாவட்டத்தில் போட்டியிட்ட அவர் மொத்தமாக ஏழு லட்சத்து பதினாறாயிரத்து எழுநூற்றி பதினைந்து வாக்குகளை பெற்றுள்ளார். மேலும் அதே மாவட்டத்தில் போட்டியிட்ட தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர்களான அனில் ஜெயரத்ன பெர்னாண்டோ ஒரு லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூன்று வாக்குகளையும், மஹிந்த ஜெயசிங்க ஒரு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்து முன்னூற்றி பதினைந்து வாக்குகளையும், எச் டி கிருஷாந்த் சில்வா அபேசேன ஒரு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்து எண்ணூற்றி இருபத்தைந்து வாக்குகளையும், எம் எம் மொஹமட் முனீர் ஒரு லட்சத்து ஒன்பதாயிரத்து எண்ணூற்றி பதினைந்து வாக்குகளையும், ஆர் ஏ அசோக சப்புமல் ரன்வெல ஒரு லட்சத்து ஒன்பதாயிரத்து முன்னூற்றி முப்பத்தி ரெண்டு வாக்குகளையும், என் டி விஜயசிங்க எண்பத்தி மூவாயிரத்து அறுபத்தி ஒரு வாக்குகளையும், ருவன் நிஷாந்த மாபகம எழுபத்தெட்டாயிரத்து அறுநூற்றி இருபத்தி மூன்று வாக்குகளையும் பெற்றுள்ளனர். அத்துடன் ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் போட்டியிட்ட ஹர்ஷன ராஜகருணா அறுபத்தேழாயிரத்து நான்கு வாக்குகளையும், காவிந்த ஜெயவர்த்தன முப்பத்தி ஏழாயிரத்து ஐநூற்றி தொன்னூற்றி ஏழு வாக்குகளையும், அமில பிரசாத் இருபத்தி மூவாயிரத்து அறுநூற்றி தொன்னூற்றி ஒன்பது வாக்குகளையும் பெற்றுள்ளனர். இதேவேளை தேசிய மக்கள் சக்தி சார்பில் கொழும்பில் போட்டியிட்ட ஹரிணி அமரசூரிய ஆறு லட்சத்து ஐம்பத்தையாயிரத்து இருநூற்றி எண்பத்தி ஒன்பது வாக்குகளை பெற்று இரண்டாம் இடத்தில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேர்தல் கடமையில் ஈடுபட்டிருந்த வேளை திடீர் சுகவீனம் காரணமாக உயிர் நீத்த போலீஸ் உத்தியோகஸ்தர் தங்கராஜா சுபாஷின் உடலிற்கு யாழ்ப்பாணம் உதவி போலீஸ் அத்தியட்சகர் தலைமையில் போலீஸ் உயர் மரியாதையுடன் இறுதிக்கிரியைகள் நடாத்தப்பட்டுள்ளது. உரும்பிராய் சைவத்தமிழ் வித்தியாலயத்தில் நேற்றைய தினம் தேர்தல் கடமைகளின் நிமித்தம் கோப்பாய் போலீஸ் நிலைய போலீஸ் உத்தியோகஸ்தர் தங்கராஜா சுபாஷ் பணிக்கு அமர்த்தப்பட்டிருந்தார். இந்நிலையில் உயிரிழந்த நிலையில் மலசலகூடத்தில் இருந்து அவரின் உடல் மீட்கப்பட்டுள்ளது. பிரேத பரிசோதனைகளில் இருதய செயலிழப்பு காரணமாக அவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு களுத்துறை போலீஸ் பயிற்சி கல்லூரி, முல்லைத்தீவு, கோப்பாய், யாழ்ப்பாணம், நெடுந்தீவு போன்ற இடங்களில் கடமையாற்றிய உத்தியோகஸ்தர் பூரணபூமி பதக்கம், போலீஸ் திணைக்களத்தின் நூற்றி ஐம்பதாவது வருட நிறைவு பதக்கம், எழுபத்தைந்தாவது வருட சுதந்திர தின பதக்கங்களை பெற்றிருந்தார். இதனை அடிப்படையாக கொண்டு அராலி மத்தியில் அமைந்துள்ள உத்தியோகஸ்தரின் இல்லத்தில் போலீஸ் மரியாதையுடன் இறுதி சடங்குகள் நடைபெற்றன. நாடாளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்ட மக்கள் வழங்கியுள்ள தீர்ப்பினை ஏற்றுக்கொள்வதோடு நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ள உறுப்பினர்களுக்கு எனது வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் தெரிவித்துள்ளார். தேர்தல் முடிவுகளுக்கு பின்னர் இன்றைய தினம் அவர் வெளியிட்ட ஊடக அறிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது.
குறித்த ஊடக அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: நாம் பதவிகளில் இருக்கும் போது எம்மக்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் மக்களுடைய தேவைகளை இனங்கண்டு அவற்றை நிவர்த்தி செய்தோம். அந்த மன திருப்தி முழுமையாக எமக்கு உள்ளது. ஏனையவர்களைப் போன்று எதையும் செய்யாது காலத்தை கடத்திய அரசியல்வாதியாக நான் இருக்கவில்லை என்பது நிதர்சனமானது. இந்த பொறுப்பை மக்கள் இப்போது புதிதாக கையளித்துள்ளவர்களும் இப்பணிகளை சிறப்பாக தொடர்வார்கள் என்ற நம்பிக்கையே மக்களிடத்தில் உள்ளது. இத்தேர்தல் முடிவுகளை ஏற்றுக்கொள்ளும் அதே நேரத்தில் காலம் காலமாக பரம்பரை அரசியல் செய்யும் தேவையும் விருப்பமும் எனக்கில்லை என்பதோடு என்னால் எனது சொந்த விடயங்களை கவனிக்க கிடைத்த சந்தர்ப்பமாகவும் இதனை எடுத்துக்கொள்கின்றேன். அதே நேரத்தில் மக்களுக்கு என்னால் ஆற்றக்கூடிய சேவைகளை அங்கஜன் ராமநாதன் என்ற தனிநபராக தொடர்ந்தும் மேற்கொள்வேன். தோல்விகளை சந்திக்காதவர்கள் ஒருபோதும் வெற்றியாளராவதில்லை. அதே நேரத்தில் தோற்றாலும் விட்டுச் செல்வதும் இல்லை என அவர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பொதுத் தேர்தலில் இருபது பெண்கள் நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ளனர். இவர்களில் பெரும்பாலான பெண்கள் தேசிய மக்கள் சக்தி கட்சியில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாவர். தேசிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட பட்டியலில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவு செய்யப்பட்டுள்ளார். ஹரிணி அமரசூரிய கடந்த பொதுத் தேர்தலின் போது தேசிய பட்டியல் ஊடாக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். இதேவேளை தேசிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்டத்தில் சமன்மலி குணசிங்க, பதுளை மாவட்டத்தில் அம்பிகா சாமுவேல், நிலாந்தி கோட்டகேச்சி, களுத்துறை மாவட்டத்தில் ஓஷனி உமங்கா, மாத்தறை மாவட்டத்தில் சரோஜா போல்ராஜ், இரத்தினபுரி மாவட்டத்தில் நிலுஷா கமகே, கேகாலை மாவட்டத்தில் சஹாரிகா அதாவுத்த, புத்தளம் மாவட்டத்தில் ஹிருணி விஜயசிங்க, மொனராகலை மாவட்டத்தில் சதுரி கங்காணி, கண்டி மாவட்டத்தில் துஷாரி ஜெயசிங்க, காலி மாவட்டத்தில் ஹசர லியனகே, மாத்தளை மாவட்டத்தில் தீப்தி வசாலகே, யாழ் மாவட்டத்தில் ராசலிங்கம் வெண்ணிலா ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டவர்கள் ஆவர். ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் கண்டி மற்றும் மாத்தளை மாவட்டங்களை பிரதிநிதித்துவம் செய்த இரண்டு பெண்களும் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். அதற்கமைய முன்னாள் அமைச்சர் லக்ஷ்மண் கிரியல்லவின் மகளான சமிந்திரணி கிரியல்ல, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி குமாரி விஜயரட்ன ஆகியோர் தெரிவாகியுள்ளனர். தேர்தலில் தோல்வியுற்ற தமிழரசுக் கட்சியின் யாழ் மாவட்ட வேட்பாளர் சுமந்திரன் தான் தோல்வியடைந்தால் தேசிய பட்டியல் மூலம் நாடாளுமன்றம் செல்ல மாட்டேன் என ஏற்கனவே அறிவித்திருந்தார். எனினும் கட்சியின் மத்திய குழு மேற்கொள்ளும் தீர்மானத்திற்கு தான் கட்டுப்படுவேன் எனவும் அவர் தற்போது கூறியுள்ளார். இந்நிலையில் தமிழரசுக் கட்சியின் தேசிய பட்டியலுக்கு யாரை தெரிவு செய்வது என்பது குறித்து தற்போது ஆலோசனைகள் நடைபெற்று வருகின்றன.
இதேவேளை வடக்கு கிழக்கு தமிழர்களின் தலைவிதி எங்களுக்கு வாக்களிப்பதே என தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்தோர் இவ்வளவு காலமும் எண்ணியமையே அக்கட்சியின் தோல்விக்கு காரணமாகும் என கூறப்படுகின்றது. மேலும் தமிழ் மக்களின் பிரச்சினைகள் பற்றி கவலை கொள்ளாது கட்சியின் வெற்றி தொடர்பாக மட்டுமே கவனம் செலுத்தியமையும் அவர்களின் நாடாளுமன்ற தேர்தலில் குறைவான ஆசனங்களை பெற்றுக்கொள்ள ஒரு காரணமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.